தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக எம்எல்ஏ விபத்தில் ஸ்டாலின் அதிர்ச்சி. திமுக எம்எல்ஏ விபத்தில் ஸ்டாலின் அதிர்ச்சி. விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு பிரபல அரசியல்வாதி, ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன். இவர் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இவர் ரிஷிவந்தியம் தொகுதியில் இருந்து தமிழ்நாடு சட்டசபைக்கு திமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டவர். விழுப்புரம் மாவட்டத்தில் இவர் திமுக மாவட்ட செயலாளராக உள்ளார். இவர் தன்னுடைய காரில் காரைக்கால் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டுவிட்டு தன்னுடைய காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். மயிலாடுதுறை அருகே நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த பொழுது இவருடைய வாகனத்துக்கு முன்பால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் சடாரென்று திரும்பியதாக கூறப்படுகிறது. இருசக்கர வாகனம் மீது மோதாமல் இருக்க இவருடைய கார் டிரைவர் தன்னுடைய காரை திருப்பியுள்ளார். அந்த கார் விபத்துக்குள்ளாகியதாக கூறப்படுகிறது. இதில் வசந்தம் கார்த்திகேயன் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் திமுக தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மு.க. ஸ்டாலின் அதிர்ச்சி அடைந்துள்ளார்.